வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
மகேந்திரா கம்பெனி தயாரிப்பான Jivo two four five டிஏங்கிற tractor மற்றும் சுராஜ் கம்பெனி இருபது பிளேட் ரொட்டவேட்டருடன் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிராக்டரோட Running hours பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
வண்டியை பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு பக்கமாக உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக இருக்குது. சேத்து உழவுக்கெல்லாம் நல்ல வண்டி இது. வண்டியோட மேக்ஸிமம் பவர் இருபத்தி நாலு ஹெச்பி.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது.
வண்டியோட சேர்த்து இருபது பிளேடு சுராஜ் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டிக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌன் போன்றவை தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் வந்து பொருத்தியிருக்கிறாங்க. இந்த mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ளது. இந்த Mahindra JIVO two four ஃபைவ்ங்கிற mini tractor மற்றும் சுராஜ் கம்பெனி தயாரிப்பு ரோட்டோவேட்டர் டாப்போடு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை நாலரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் புதிய வண்டி எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபா வண்டி மட்டுமே வருது. சுராஜ் கம்பெனி ரோட்டோவேட்டர் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு எழுபதாயிரரூவா எழுபத்தஞ்சாயிரரூவா வருது. டாப்போடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக வந்துடுது. இந்த வண்டி விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு ரெண்டே முக்கால் லட்சம் ரூபா மி பக்கமாக மிச்சமாகும். ஹவர்ஸும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.